Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். கோழி பண்ணை மற்றும் மாட்டு பண்ணையுடன் அறுபத்தி ஒன்பது சென்ட் இடம் மற்றும் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதில் நூற்றி ஐம்பதுக்கும் மேலே மரக்கன்றுகளை நட்டுருக்குறாங்க. ஒரு வீடு ஸ்விம்மிங் பூலோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. செக்யூரிட்டி ரூம் தனியாக இருக்குது. இது பண்ணை நிலம். மொத்தமாக அறுபத்தி ஒன்பது சென்ட் இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் காஞ்சிபுரம் மாவட்டமில் Melmaruvathur N H forty five to E C R main road பேஸில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ரோடு எக்ஸ்டென்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. பஸ் ரூட்லையே இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்திற்கு முப்பது அடி கேட் கொடுத்துருக்குறாங்க. லாரி மற்றும் கார் போகிற மாதிரி வசதியாக கேட் அமைச்சிருக்கிறாங்க. ஒரு பண்ணை வீடு இருக்குங்க. கூடவே செக்யூரிட்டி ரூம் இருக்குது. தனித்தனியாக இரண்டு வீடுகளுக்கும் ரெஸ்ட் ரூம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. பேக் சைடில் ஸ்விம்மிங் பூல் கொடுத்துருக்குறாங்க. பதிமூணாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் சிமெண்ட்டில் கட்டப்பட்ட டேங்க் வீட்டுக்கு மேலே ஒன்று இருக்குங்க. ஸ்டோர் ரூம் ஒன்று தனியாக இருக்குங்க. மூன்று கார் பார்க் பண்ணுற அளவுக்கு வீட்டுக்கு வெளியில் இடம் வசதிகள் இருக்குது. மொத்தமாக நான்கு பண்ணைகள் இருக்குது. இந்த நான்கு பண்ணைகளையும் சுற்றிலும் நூற்றி ஐம்பதுக்கும் மேலே மரக்கன்றுகள் நட்டிருக்கிறாங்க. அறுபத்தி ஒன்பது சென்ட்டுக்கும் ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. frontage நூற்றி எழுபது அடி இருக்குங்க. இங்கே தென்னை மரம் கன்றுகள் பதினைந்தும், மாமரக்கன்றுகள் பதினைந்தும், தேக்கு மரக்கன்றுகள் பத்தும், பர்மா தேக்கு மரக்கன்று ஐந்தும், மகாகனி மரக்கன்று நாற்பத்தி ஐந்தும், ஸ்டார் ஃப்ரூட்ஸ் மரக்கன்று நான்கும், சப்போட்டா மரக்கன்று நான்கும், கொய்யா மரக்கன்று மூன்றும், வாழை மரக்கன்று இருபதும், எலுமிச்சை மரக்கன்று நான்கும் இருக்குங்க. பிரியாணி பட்டை மரக்கன்று இரண்டும், சீத்தாப்புளி மரக்கன்று இரண்டும் இருக்குது. இரநூறு அடிக்கு போர்வெல் போட்டிருக்கிறாங்க.
மொத்தமாக நான்கு பண்ணைகள் இருக்குங்க. ஒரு பண்ணை நூற்றி அறுபது அடியும், இரண்டு பண்ணைகள் நூற்றி இருபத்தி ஓரு அடியும், நான்காவது பண்ணை நூற்றி பதினோரு அடியும் இருக்குது. இரண்டு இபி சர்வீஸ் கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் ரோட்டில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. இந்த பண்ணைகளை கோழி வளர்ப்புக்கும், ஆடு வளர்ப்புக்கும், மாடு வளர்ப்புக்கும், காளான் வளர்ப்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா நீங்கள் அட்டை கம்பெனி வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான்கு பண்ணைகளும் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. மொத்தமாக அறுபத்தி ஒன்பது சென்ட் இருக்குங்க. இந்த இடத்தினுடைய விலை மற்றும் மற்ற தகவல்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இப்போ வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.